அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மன் கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த அற்புதமான காலை பொழுதில் வெள்ளிக்கிழமை இருபத்தொம்போதாவது நாள் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அண்ணாமலையார் சூப்பராக இருக்கார். அவருக்கு என்ன, அதாவது இந்த பிரபஞ்சத்தை ஆளுபவர் இல்லையா, நம்மளுடைய அரசர். அவர் சூப்பராக தான் இருக்கணும். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா பேக் ட்ராப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த வானம், அந்த ஸ்கை வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி அவருக்கு அப்படியே ஒரு க்ளோ கொடுத்துட்ருக்கு. மேலே வந்து மேகங்கள் வந்து கொடை பிடிச்ச மாதிரி அவரை சூழ்ந்திருக்காங்க. நிறைய திருமணங்கள் நடக்கும் இந்த மாதம். ஆவணி மாதம் பிறந்துருச்சு. நிறைய வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக திருமண வேலைகளை பார்த்துட்ருப்பீங்க. திருமணம் நடந்திருக்கும், இன்னும் நடக்க இருக்கும், பரபரப்பாக இருக்கும். அதான் அந்த பிள்ளை விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது ஒரு விஷயம் வந்துட்டாலே ஒரே ஒரு நம்ம நம்ம வாழ்க்கையில் ஒரு செலிப்ரேஷன் தான். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. காந்தம் இரும்பு போல் கவர்ந்தென்னை விடாமல் கலந்தென்னோடு இருப்பாய் அருணாச்சலான்னு அருணாச்சல அக்ஷரமணமாலையில் ஒரு வேர்ட் வரும், ஒரு வேர்ஸ் வரும். ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். எப்படி ஒரு காந்தமும் இரும்பும் ஒன்றோட ஒன்று பக்கத்தில் வரும்பொழுதே அப்படியே அந்த காந்தம் வந்து அந்த இரும்பை பிடிச்சி இழுத்துக்குமோ, அதே மாதிரி நீ என்னை இழுத்துக்கோ அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். கலந்து என்னை விடாமல் பார்த்துக்கோ அருணாச்சலா அப்படின்றது. இந்த அக்ஷர மணமாலையில் வரக்கூடிய எல்லா வாக்கியங்களும் இப்படி தான் இருக்கும். நீ தான் எல்லாம், நீ தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சரண்டர் பண்ணுற ஒரு ஒரு இது மாதிரி. நீங்கள் ஏதாவது படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது ஒன்று படித்தாலே போதும். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. ரமணர் வந்து அதை பண்ணுறது, அதை எழுதி வச்சுருக்கார். அது வந்து தி கிரிவலம் போகும்போது அதை பாராயணம் பண்ணுவாங்களாம்.
இந்த மாதிரி அருணாச்சலத்தை பற்றி எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் ரமணர் எழுதின இந்த அக்ஷர வனமாலையில் வந்து அவ்வளோ ஒரு அர்த்தம். ஏன்னா அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்டு பேஸ்டாக எழுதுனது. எல்லாமே அப்படி தான் எழுதியிருக்காங்க அந்த காலத்தில். அந்த நால்வராக இருக்கட்டும், நாயன்மார்களாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்திங்கன்னா அடியார்கள் எல்லாருமே தாங்கள் மனதில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அந்த இறை சக்தியை தான் பாடல்களாக வெளிப்படுத்தியிருக்காங்க. சும்மா இப்போ உள்ள மாதிரி சினிமா பாட்டு பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் எழுதிட முடியாது. சினிமா பாட்டுனாலுமே அதுக்கு அதுக்குமே அந்த அந்த வரிகள் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸில் இருந்து தான் வரும். சும்மா அப்படிலாம் கவிதை எழுதிட முடியாது, ஒரு பாடல் எழுதிட முடியாது. ஏதோ ஒரு விதத்தில் அனுபவிச்சிருப்பாங்க மனசில். அந்த அனுபவத்திலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தான் ஸ்ட்ராங்கான ஒரு பதிவாக வரும். அது நம்ம இப்போ கேட்குறவங்க மனதிலையும் அது தொடும். அப்படிங்கும்போது இந்த அக்ஷர மலை மாலைங்கிறது வந்து ரமணர் எழுதினான்னு சொல்ல முடியாது. எழுதுனது இவர் அப்ரூவ் பண்ணியிருக்கார், இது கரெக்டு, இது மாதிரி தான் பண்ணணும் அப்படின்றது கூட இருந்து செய்ய வச்சுருக்கார். ஸோ அதை வந்து பா அது சின்ன ஒரு புக்லெட் தான், ஒரு நூற்றி எட்டு ஸ்டான்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வாங்கி படிச்சுட்டே போகலாம். கிரிவலம் போகிறவங்க ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு நூல் ரமணாசிரமத்தில் கிடைக்கும், இல்லை ஆன்லைனில் கூட இருக்கும், தெரியல. அவங்க வெப்சைட்டில் அது இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த லிரிக்ஸ் எல்லாம் இருக்குது, பாடலாகவும் இருக்கும். அதை போட்டு கேட்டுட்டும் நீங்கள் போகலாம். நம்ம நம்மளை வந்து நாம் எப்போவுமே அந்த இறை நிலையில் வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். அந்த காட் கான்ஷியஸாக இருக்கிறது வந்து நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்களை நம்ம வந்து தவிர்க்கிறதுக்கு உதவும். அதில் முக்கியமாக என்னென்னா, நம்மளுடைய மைண்ட் எப்போ பார்த்தாலும் எதையாவது செஞ்சிட்ருக்கும். தேவையானது, தேவையில்லாதது, வேண்டாதது, இதெல்லாம் தான் ஓடிக்கிட்டே இருக்கும் அதுக்குள்ளே. அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல வேற ஒரு சிந்தனையை உள்ளே புகுத்தணும். அப்போ அது இறை சிந்தனையாக இருக்கும் பொழுது நமக்கு மிகுந்த நன்மை தரும். நம்ம அன்றாட வாழ்க்கையில் தேவையில்லாத எண்ணங்கள் ஓடும் பொழுது என்ன ஆகும்னா, சில சமயம் அதில் சிக்கி அதை பற்றியே யோசித்து சிந்திச்சு நாள் முழுக்க தேவையில்லாமல் அதை ஸ்பெண்ட் பண்ணிடுறோம். நிறைய அதனால் நமக்கு துக்கங்களும் வருது. ஒரு விஷயத்தை பற்றி, ஒரு கஷ்டமான சிந்தனையை பற்றி நினைக்கும் பொழுது அது திருப்ப திருப்ப நினைக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அதையே பற்றி சிந்திக்க சொல்லுது, அதே ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும்.
அதை பேசாமல் அது அது பாட்டுக்கு போட்டோம், அது அது வராது. ஏன்னா ஒரு காடு மாதிரி நம்மளுடைய நம்ம சிந்தனை இறை சிந்தனையோடு இருக்கும் பொழுது ஒரு செக்யூரிட்டி கார்டு வாசலில் நின்று எப்படி நந்தி வந்து சிவபெருமானுக்கு ஒரு செக்யூரிட்டியாக இருக்காரோ அதே மாதிரி இந்த சிந்தனை ஒன்றே போதும். அதனால தான் அண்ணாமலையார் இங்கே வரவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, நினைத்தாலே முக்தி அப்படிங்கிறாங்க. நினைச்சாலே போதும். அந்த நினைப்பு நினைவே வந்து உங்களுக்கு பெரிய ஒரு அரண். வாசலில் நின்றுட்டு மனசில் எதுவும் உள்ளே வரக்கூடாது, ஓடிடுங்க, இங்கே யார் இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி அது. அதனால் அந்த இறை சக்தியை நம்ம தான் அதை வந்து கான்ஷியஸாக அதை நினைவு கொண்டு வரணும். மனசில் மித்த விஷயங்கள்லாம் நம்மளை கேட்கவே கேட்காது, கேட்காமலே உள்ளே வந்துடும். ஆனால் இறைவனை மட்டும் நம்ம தான் நினச்சி அவனை கொண்டு வந்து நம்ம மனசுக்குள்ளே நிறுத்தணும். அதனால தான் மூக்கு பொடிசாமி எப்போவுமே அண்ணாமலையாரை ஈர்த்து வச்சுக்கோ, இழுத்து வச்சுக்கோன்னு சொல்லுவார். அண்ணாமலையாரை இழுத்து நீ வச்சுக்கோன்னு சொல்லுவார். நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமலே நடக்கும். ஆனால் இறைவனை மாத்திரம் நம்ம தான் இழுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அதுக்கு பொருள் இல்லையா? அப்போது நம்மளுடைய ஃப்ரீ will அதெல்லாம் பற்றிலாம் பேசுகிறோம். இந்த ஃப்ரீ வில்லில் முக்கியமாக இருக்கக்கூடியது இந்த இறை சக்தியை நம்ம இழுத்து வச்சுக்கிறது தான். அது வந்து ஒரு பாதுகாப்பு அரண். அதன் மூலமாக நம்ம நம்ம வேலைகளை கரெக்டாக செய்ய முடியும். பகவத்கீதையில் சொன்ன மாதிரி, நீ உன்னோட கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு. நம்மளுடைய கடமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், நம்மளை சுற்றி மனிதர்கள் இருக்காங்க, நம்ம வாழ்க்கைக்குள்ளே நிறைய மனிதர்கள் வந்திருக்காங்க, நம்ம குடும்பம் இருக்குது அப்படின்னா இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விதி. இந்த இந்த குடும்பத்தை நம்ம எப்படி காப்பாற்ற போகிறோம், நம்ம சுற்றி உள்ளவங்களை எப்படி சந்தோஷமாக வச்சுக்க போகிறோம், நம்ம எப்படி அந்த சந்தோஷமாக மன அமைதியாக இருக்க போகிறோம், இதுதான் முதல் நிலை. இதுதான் உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். உங்களுக்கு ரெஸ்பான்சிபிளாக கொடுத்துருக்காங்க, நீங்கள் அது பண்ணணும், கரெக்டாக பண்ணுங்க, அவ்வளோதான். அடுத்தது உங்கள் மனதுக்கான உங்களுக்கு பர்சனலாக ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை யாருங்கிறதே முதல்ல கண்டுபிடிக்கிறது. அது நம்மளுடைய பர்சனல் ரெஸ்பான்சிபிலிட்டி. கடமைகள் அப்படின்னு வச்சுக்கிட்டா நமக்கு அன்றாட கடமைகள் இருக்குது இல்லையா? நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதோ ஒரு வேலையோ தொழிலோ பண்ண வேண்டியிருக்கு, குடும்பம்னு இருந்தால் அவங்களுக்கு ஏற்ற எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இதெல்லாம் ஒரு கடமைகள். ஆனால் இதற்கும் மேலே நான் யார், எதற்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கேன், என்னுடைய தன்மை என்ன, என்னுடைய கடவுளை நோக்கி நான் எப்படி போகிறது, அதை அந்த நிலையை எப்படி அடையிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பர்சனலான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. அதையும் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். சைட் பை சைட் பண்ணி தான் ஆகணும். இதை விட்டுட்டு அதுக்கு போக முடியாது, அதை விட்டுட்டு இங்கேயும் உட்கார முடியாது. இந்த ரெண்டுக்கும் பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால தான் எப்போவுமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து சிவனை வந்து அர்த்தநாரீஸ்வரராக கும்பிடுறோம் இல்லையா? பாதி பெண் பாதி ஆண் அப்படின்ற மாதிரி எல்லாத்துலேயுமே அந்த சைனீஸ்லேயும் சொல்லுவாங்க யிங் யான் அப்படின்னு சொல்கிறது. இரு நிலைகளை பேலன்ஸ் பண்ணுறது தான் வாழ்க்கை. அது இரு நிலைகள் என்ன அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு மாதிரி இருக்கும். இப்போ ப ஆன்மீகத்தில் போகிறவங்க பக்தி நிலை வந்து டுவாலிட்டிம்பாங்க, அத்வைத நிலை ஒரே கடவுள் எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இப்படி பிரித்து பார்க்கலாம், ரெண்டு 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 ரெண்டுன்னு. ஆனால் நமக்குள்ள கடமைகளில் முக்கியமானது இதுதான். வெளிப்புற உலக விஷயங்களில் ஒரு கடமை இருக்குது, அதை பண்ணணும். அதுக்கப்புறம் ஆத்மாக்குன்னு ஒரு கடமை இருக்குது. நம்ம வந்திருக்கோம் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கோம் அப்படின்னா எதுக்காக வந்திருக்கோங்கிறத கண்டுபிடிக்கிறதும் நம்மளுடைய கடமையாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். எப்போவுமே ரமணர் வந்து யாரையும் என்கரேஜ் பண்ண மாட்டார், விட்டுட்டு வர வா அப்படின்லாம் சொல்லவே மாட்டார். ஆனால் அவர் விட்டுட்டு வந்துட்டாருன்னு நிறைய பேர் கேட்பாங்க. அவரோட விட்டுட்டு வரல, அவர் அவரோட அவருக்கு ஒரு அழைப்பு. அது நிறைய பேருக்கு வராது அந்த மாதிரிலாம். என்ன நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னையும் தான் எனக்கும் தான் அழைப்பு வந்துச்சு நான் வந்துட்டேன் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை. அது வந்து உங்களை வேற எதுவுமே பண்ண விடாமல் உங்களை இழுத்துட்டு வர்றது. அவர் அப்படி தான் பண்ணுச்சு. பதினாறு வயசில் அந்த பையனுக்கு என்ன தெரியும்? அப்போது அவர் இருந்த காலத்தில் ட்ரெயினில் தான் வந்திருக்காரு. அதுவும் எங்கெங்கெல்லாமோ இறங்கி போகிற வழி கூட தெரியாமல் வந்திருக்காரு. இப்போ மாதிரி கூகுள் மேப்லாம் இல்லை. அப்போது வழி சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை. ஒரு சத்தத்தை ஒரு ஒரு வா ஒரு வார்த்தையை கேட்ட உடனே அப்படியே கிளம்பியிருக்காரு. தன்னுடைய சுய இதுவே இல்லாமல் ஒரு அழைப்பு அவருக்கெல்லாம். அருணாச்சலா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்ட உடனே கிளம்பிட்டார். அதே மாதிரி யோகிராம் சுரத்குமார் பார்த்தீங்கன்னா அவரும் அப்படிதான். வடநாட்டில் பிறந்து எங்கேயோ பிறந்து தேடு தேடுன்னு தேடி இந்த ஊருக்கு அந்த ஊருக்கு அந்த மகான் இந்த மகான் கிட்டலாம் போய் கடைசியில் வந்து அவரை ஆட்கொண்ட இடம் திருவண்ணாமலை. எல்லாருக்கும் அது வந்து கிடைக்குமான்னா கிடைக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. அவங்கவுங்களுக்கு ஒரு விதி விதிப்படி தான் நடக்க போகுது. இப்போ அவங்களுக்கு இங்கே இருக்குன்னா நமக்கு வேற எங்கேயாவது வச்சு வச்சுருக்கோம். எந்த இடத்துல இருந்தாலுமே அதுதான் திருவண்ணாமலை, அதுதான் அருணாச்சலம்னு நினச்சிக்கணும், அவ்வளோதான். ஏன்னா சர்வ வியாபியாக இருக்கக்கூடிய சிவபெருமான் எல்லா இடத்துலையும் தான் இருக்கார். தூண்லையும் இருக்கார், துரும்புலையும் இருக்கார், நம்ம வேண்டாங்கிறதுலேயும் இருக்கார், வேணுங்கிறதுலேயும் இருக்கார். அதனால் எல்லாத்தையும் ஆட்கொண்டிருக்கும் அந்த சிவபெருமானை நம்ம வணங்கி ஒவ்வொரு நாளும் அவருடைய நினைவாக நம்ம கான்ஷியஸாகவே அவர் நினைவை வச்சுக்கலாம். ஒரு ஒரு ஸ்டேஜில் தானாகவே ஆட்டோமேட்டிக்காக ஆயிரும். ஏன்னா நம்ம வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள், சைக்கிள் முத முதல்ல படிக்கும் பொழுது அதில் ஏறி உட்காந்தாலே சாயும். அதுக்கப்புறம் இப்படி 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 ஆடி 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 போவோம், அப்புறம் கீழே விழுவோம். அப்புறம் ஒன்ஸ் அது படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சைக்கிள் ஓட்டணுங்கிற எண்ணமே இல்லாமல் ஏறி உட்கார்ந்த உடனே கால்கள் தானாகவே அந்த வேலையை பார்க்கும். அதே மாதிரி தான் இறை சிந்தனையும். முதல்ல கொஞ்சம் நம்ம பிரயத்தனப்படுத்தி தான் அதை மனசுக்குள்ளே கொண்டு வரணும். ஆனால் வந்துருச்சு அப்படின்னா நம்ம யோசிக்காமலே தானாகவே நம்ம மைண்ட் வந்து அந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக் மோடு, திருப்பி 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 ரிவ்யூ ரீவைண்ட் பண்ணி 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 தானாகவே அதை ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் அது என்ன வேர்டை சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது தான் அதில் ஒரு இது, நம்ம தான் சூஸ் பண்ணணும். நீங்கள் அருணாச்சலான்னு சொல்லுங்கள், அண்ணாமலையாரேன்னு சொல்லுங்கள், ஓம் நமச்சிவாயான்னு சொல்லுங்கள், நமோ நாராயணான்னு சொல்லுங்கள், எது வேணாலும் சொல்லுங்கள். ஆனால் என்ன வேர்ட் சொல்ல போகிறீங்க அதை திருப்பி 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 சொல்லுங்கள். நமக்கு அற்புதமான ஒரு தர்மம் நம்மளோட இந்து தர்மம் வந்து. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சாய்ஸ் நிறைய இருக்குது. எது வேணாலும் உங்கள் உங்களுடைய விருப்பப்படி கடவுளை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இவரை தான் கும்பிடணும் கட்டாயமாக அப்படின்ற சட்டத்திட்டம் இங்கே இல்லை. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எந்த ஆஸ்பெக்ட் பிடிச்சிருக்கு, ரொம்ப பட்டு பீதாம்பரத்தோட சூப்பராக ராஜா இது ஒரு ராஜா மாதிரி அலங்காரத்தோட இருக்கணுமா? முருகன் இருக்காரு, பெருமாள் இருக்காரு, அவங்கள மாதிரி அலங்காரம் வேற எங்கேயுமே இல்லை. அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த அந்த உரிமை நமக்கு இருக்குது, நம்ம அந்த அந்த ரைட்ஸ் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு நம்ம தர்மத்தில். அதனால் எந்த கடவுளை கும்பிட்றீங்கன்னு இல்லை, எதை கும்பிட்டாலும் ஒரே கடவுளாக பிடிச்சிக்கோங்க. அவருடைய அவருடைய அந்த நேம், அந்த ஒரு அவருடைய ஆஸ்பெக்டை மனசில் கொண்டு வந்து நிறுத்தி திருப்பி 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 மனனம் பண்ணுங்க. அவரை பற்றியே சிந்திங்க. உங்கள் வாழ்க்கை முழுக்க அவராக ஆயிடுவார். அப்புறம் நீங்கள் அது வந்து கவலையே பட தேவையில்லை. அப்படியே ஒரு காரில் உட்காந்துருக்கீங்க, ஒரு ராயல்ஸ் ராயல்ஸ் வச்சுக்கோங்களேன். ஏன் அதெல்லாம் சின்னதாக நினைப்பேன், நான் பெருசாகவே நினைப்போம். உலகத்திலேயே காஸ்ட்லியான கார் டெஸ்லான்னு கூட வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் வந்து பின்னாடி நல்லா ரிலாக்ஸாக உட்காந்துருப்பீங்க. ஓட்டுபவர் யாருன்னா ஆட்டோமேட்டிக் மோடில் நம்ம நம்ம இறைவன் யாரை நீங்கள் நினச்சிருக்கீங்களோ அவர் உங்களை எங்கே கூட்டு போகணுமோ கூட்டு போய் விட்டுருவார். தானாகவே ஓடும். எதை பற்றியும் நம்ம கவலையே பட தேவையில்லை. ஆனால் அந்த அந்த ஸ்ட்ராங் நம்பிக்கை வேணும். எல்லாம் அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு. பார்த்துக்குவாருன்னு சொன்னால் மாத்திரம் பத்தாது. காரில் ஏறி உட்கார்ந்து போது உங்களுக்கு நீங்கள் சுமந்து கொண்டு இருக்க அந்த பேக்கேஜையும் கொடுத்துடணும் அவர்கிட்ட.
என்னுடைய குரு சொல்லுவார் எப்போவுமே, ட்ரெயினில் ஏறுறீங்க, பெரிய லக்கேஜ் ரெண்டு கையில் வச்சுருக்க, ட்ரெயினில் ஏறி உட்கார்ந்ததுக்கப்புறம் அப்போவும் அந்த லக்கேஜை தூக்கிட்டே உட்காருவீங்களா, இல்லை அதை தலைக்கு மேலேயோ இல்லை காலு கீழேயோ வச்சுட்டு ரிலாக்ஸாக உட்காருவீங்களான்னு கேட்பார். நம்ம பண்ணுறது அப்படி தான். கா சாமி கும்பிட போகிறோம், லக்கேஜோடு போகிறோம், இந்த லக்கேஜை தூக்கிக்கிட்டே அவரை கும்பிடுறோம். ஏன் அவர்கிட்ட வச்சிருங்களேன், வச்சுட்டு இந்த பார் கொண்டு வந்துட்டேன், நீ தான் கொடுத்த, நீ கொடுத்தியோ இல்லை நானாக ஏற்படுத்திக்கிட்டனோ அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது, என்னால் சமாளிக்க முடியல, வச்சுக்க நீயே, என்னால் விடு அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு ஏன் முடியலை? தூக்கிக்கிட்டே அலையிறோம். ஐயோ நான் கஷ்டப்படுறேன் அண்ணாமலையாரே, நான் கஷ்டமாக இருக்குது, கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அலையிறோம். அதெல்லாம் இல்லை, சரண்டர் பண்ணிடணும். எதுனாலும் கொடுத்துருங்க, அவர்கிட்டே திருப்பி கொடுத்துருங்க. ஏன்னா அவர் கொடுத்தது தான் நமக்கு இந்த வாழ்க்கை, அவர் கொடுத்தது தான் இந்த உடம்பு, அவர் கொடுத்தது தான் இந்த மனம். அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ ஒரு ஒரு இடத்துல ஒரு வாடகைக்கு ஒரு வண்டியை எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா, உங்கள் வேலை முடிஞ்சோடனே அவர்கிட்ட தான் கொண்டு திருப்பி கொடுக்கணும். நீங்கள் சொந்தமாகவே வச்சுக்குவீங்களா என்ன? விட்டுருவானா என்ன அவனும்? அதை மாதிரி தான் நம்மளா நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாடகை, ஒரு வாடகை இதுதான் இந்த உடம்பு, இந்த வீடு, வாசல், குடும்பம் எல்லாமே கொடுக்கப்பட்டது. நீங்கள் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஆள் ஒரு ஒரு ஒருத்தர் வந்து கொடுக்குறாரு, இதை பார்த்துக்கோப்பா, நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் நமக்கும் இந்த உலகத்துக்குமான தொடர்பு. நம்ம வந்து சூப்பர்வைசர், அது பார்க்குறோம், அதுக்கு என்ன தேவையோ பண்ணுறோம், அவ்வளோதான். மித்தபடி அதோட பலனா என்னவாக இருந்தாலும் அது இறைவனோடது. சூரியன் பாருங்க சூப்பராக பிரைட்டாக வெளியே வந்துட்டார். இன்றைய தினம் எல்லோருக்கும் ஆனந்தமாகவும் அற்புதமாகவும் நீங்கள் நினைச்சதை கொடுக்கக்கூடிய அந்த பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு வரட்டும். ஓப்பனாக இருங்க, ரிசப்டிவாக இருங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து கட்டு சேரும். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.